அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஒரு ஆந்திரா சட்னி, சூப்பரான சுவையான சட்னி. இட்லி தோசைக்கு ரொம்ப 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 நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு தோசை கூட, இட்லி கூட, ஆப்பத்து கூட கூட சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி எப்படி பண்ணலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம அந்த ஆந்திரா சட்னி அரைக்கிறதுக்கு நம்ம பொருள்களை முதல்ல பார்த்துக்குருவோம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து 4 பச்சை மிளகா வச்சுருக்கேன். காரம் உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிறேங்க. ஒரு சின்ன துண்டு புளி, தோல் உரிக்காமல் ஒரு 4 பல் பூண்டு வச்சுருக்கேன். ஒரு 10 பல் சாம்பார் வெங்காயம் வச்சுருக்கேன். வேர்க்கடலை ஒரு கைப்பிடி வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, சுத்தமாக கல் இல்லாமல் வச்சுக்கிறோங்க. இது தாளிப்புக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இப்போ நம்ம சட்டி பற்ற வச்சு நம்ம வதக்க போயிடலாம். இப்போ நம்ம அடிக்கனமான பாத்திரமாக வச்சுக்கிடுவோம். முதல்ல இந்த அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கிட்டு முதல்ல இந்த வெள்ளையில் வெறும் சட்டியில் வறுத்துக்கிடுவோம். லேசான சூடு இருக்கட்டும், ரொம்ப ஹை ஸ்பீடு வைக்காதீங்க. லேசான சூடு வச்சு சும்மா 2 வறுத்துக்கிடுவோம். ஏன்னா எண்ணெய் ஊற்றிட்டாக்கா அந்த அளவுக்கு வறுக்காது. வெறும் சட்டியில் வறுத்தா வாசனை நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம சும்மா லைட்டாக 2 வெறும் சட்டியில் வறுத்துக்கிடுவோம். ஏன்னா ரொம்ப ஹை ஸ்பீடு வச்சுட்டிங்கன்னா தீஞ்சிரும். லேசாக வறுத்தோம்னாவே நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம லேசாக வறுத்தாச்சு, போதும். நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்ம அது கூடவே கடலெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இல்லை எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது கூடவே நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கிடுவோம். பச்சை மிளகா போது அது கூட சேர்ந்து வதங்கும் போது நல்லாயிருக்கும். பச்சை மிளகா லைட்டாக கீரி போட்டுக்கிறோங்க, இல்லைன்னா வெடிக்கும். ஆந்திரா சைடு வந்து ரொம்ப காரம் நல்லா சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு வந்து அந்த அளவு காரம் வேணாம். நீங்கள் காரம் சாப்பிடுவீங்கனாக்கா காரம் நல்லா சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். இப்போ இது கூடவே வந்துட்டு நம்ம இந்த சாம்பார் வெங்காயமும் பூண்டையும் நம்ம அது கூடவே சேர்த்துருவோம். சேர்ந்து வதங்கட்டும். பச்சை மிளகா கீராமல் போட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டிங்கன்னா வெடிக்கும். அதனால் கொஞ்சம் கீறி விட்டு போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம அது கூடவே அந்த வெட்டி வச்ச ஒரே ஒரு தக்காளி பழத்தையும் நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து தோலை உரிச்சிட்டு வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவு வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆந்திரா சைடு வந்துட்டு நல்லா காரம் சாப்பிடுவாங்க. நல்லா காரம் புளிப்பு சூப்பராக இருக்கும் அந்த சட்னி.
அடுப்பு மீடியமாகவே வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த டைமில் நம்ம அந்த புளியையும் அது கூடவே சேர்த்துருவோம். புளி சேர்ந்து நல்லா வதங்கட்டும். ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியான சட்னி. ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே இந்த தேங்காயையும் நம்ம அது கூடவே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கும் போது நல்லா வாசனை சூப்பராக வரும். இப்போ நம்ம வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். வதங்கிட்டே இருக்கும்போது நம்ம அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிச்சு, வாசனை சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. வதங்கும் போதே ரொம்ப வாசனை நல்லாயிருக்கு. இந்த தக்காளியில் பாருங்கள், தோல் அப்படி கலண்டுருச்சு. அந்த அளவுக்கு நல்லா வதங்கிச்சுனாக்கா சட்னி அரைச்சி வச்சாலும் சீக்கிரமே அரைச்சி வச்சாலும் கெடாது. இப்போ நம்ம அவ்வளோதான், நம்ம சட்னி வந்து வதங்கியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இது ஆறட்டும். ஆறுனோன்னு நம்ம அரைச்சிட்டு தாளிப்பை பார்க்கலாம். இப்போ சட்னிக்கு நம்ம வதக்கி வச்சது ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துட்டு தாளிப்பு போடலாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துட்டோம். நம்ம நார்மலாக தேங்காய் சட்னி எந்த மாதிரி அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சா போதும், நல்லாயிருக்கும். வாசனை அரைச்சோடனே கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குது. இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சட்னி. இப்போ ஒரு சின்ன தாளி போட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சட்டி சுடட்டும். சுட்டா நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே 2 காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ அது கூட நம்ம ஒரு ஆருக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். பொரிஞ்சால் நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அந்த தாளிப்பில் சட்னி சேர்த்துருவோம்.
இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சட்னி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி தோசைக்கு. சூப்பரான சட்னி இது, சுவையான சட்னி. நம்ம கம கமன்னு வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த சட்னி சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சட்னி ரொம்ப வாசனையாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சும்மா லைட்டாக ஒரு கொதி கொதிக்கிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மத்தியானம் வரையும் வச்சா கூட கெட்டு போகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னி.